தூங்கு, நானும் தூங்குற மாதிரி பேசக்கூடாது.
என் பொருளை நீ மறைக்க பாக்குறேன்.
நீங்க என் பொருளை, நீங்க உங்க பொருள் இங்க வரல.
உன்னை தயவு செய்து கேட்கிறேன், என் மான காட்டிய நான் புடிச்சுக்கிட்டு போகணும்.
ஐயோ இங்க மாடு வரல ஐயா.
வரலையா? என்னை யாருன்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்கேன்.
யார் என் பேர் ஐயா?
அதோ பார்த்தேன், தெரியலையா?
என்ன தெரியுது? அதான் வீடு தெரியுது.
வீட்டை பத்தியா கேட்டுக்கிட்டு இருக்கேன் நான். கண்ணுக்கு தெரியுதா?
அதான் வீடு தான் தெரியுது.
அங்கே பார் தெரியுது.
லைட்டு
அது என்ன தெரியாம இருக்குது விளக்குன்னு? நான் அதை சொல்லலையா. அதற்கு பின்னால என்ன தெரியுது?
அது பின்னால பாலை கட்டுறது.
ரெண்டு மலை தெரியுதா?
எனக்கு என்ன கண்ணு அவ்வளவுக்கா கெட்டு போச்சு? ஒண்ணுமே தெரியல. ரெண்டு மழை தெரியல.
ரெண்டு ரெண்டு மலை உனக்கு தெரியலையா? அட படுவாவி போய் சொல்லாதே பாரு,
தெரியல தெரியல. ஆனா சத்தியமா தெரியலையா?
தெரியல. இது என்னவா?
சீனு,
ஆனா உண்மையை சொன்ன ஒரே ஆள் நீ தான்.
நான் ஏன் போய் சொல்ல போறேன்?
தாய் பாய் தார் பாய்ங்கிறத உண்மையை சொல்லிட்டீங்கல்ல.
நான் உண்மை சொல்லிடுவேன்.
அங்கிருந்து அந்த மலையிலிருந்து வரக்கூடிய வேடம் நானு. நீ புரிஞ்சுக்க இன்னைக்கு.
வேற புரிஞ்சுக்க அக்கியா?
இல்ல புரிஞ்சுக்க இன்னைக்கு.
அப்படி சொல்லணும். புரிஞ்சுக்க அக்கிங்கிறியா?
ஆமா புரிஞ்சுக்க இன்னைக்கு.
உங்க பேர் என்ன?
என் பேரு கந்தே.
பொந்தனா?
பொந்த இல்லையா, கந்தே கந்தே.
அப்பாரு?
அப்பா சடைய
அம்மா? அப்பா மனையனா?
இல்ல, மடைய இல்ல, சடைய.
அம்மா?
கொடை எனக்கு காதுல கொடையன ஒண்ணு.
அம்மா யாரு?
அம்மா சடைச்சி.
அடைச்சி போய் போய் அம்மா போய்
இல்லையா, விளைச்சு பேசாத. என்னுடைய அப்பா வேறு சடையன்னு சொன்னேன், அம்மா வேறு சடச்சின்னு சொன்னேன்.
பணி வேறு.
அந்த வீரமக்க தாய்க்கு பிறந்த ஒரே மகன்.
உங்க பேர்? நான் யார் தெரியுமா? எங்க அப்பா யார் தெரியுமா? அவர் எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா?
என்னையா ராசா?
இந்த நாட்டுக்கே ராஜா.
யாரு உங்க அப்பா?
ராமராஜா, நம்பிராஜா.
நம்பி மகனும் நீ?
என்ன நம்பிமா
ஏப்பா நாட்டுக்கே எதுல ராஜா உங்க அப்பா?
விடுங்க, அதான் கடை முன்னாலே வருதே நாட்டராஜான்னு.
அப்படியா? நாட்டுக்கு ராசாவா?
நடராஜா,
அப்படியா? இருந்து போகட்டும். ஆனா நம்பி மகன் சொன்னீங்களா? அம்மா பேர் என்னையா?
நங்கை மோகினி,
நங்கை மோகினி. உங்க பேரு?
வீரத்தேவன்.
ஆனா மொக்கால ஒளி.
யாரெல்லாம் வக்கால சொல்ல? வக்கால ஒளி, வக்கால ஒளி, ஏன்னா வக்கால ஒளி யாரை பார்த்து?
மரியாதை மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கும்.
ஆனா வக்கால ஒளி, வக்கால ஒளி, வக்கால ஒளி, வக்கால ஒளி. யாரை பார்த்து வக்கால ஒளி? வக்கால ஒளி சொல்லு வேணுமே. வக்கால ஒளின்னு வக்கால ஒளி. எப்படி வக்கால ஒளி போச்சு? வக்கால ஒளி.
இது என்னது?
ஏன் வக்கால ஒளி எப்படி சொல்லக்கூடாது? வக்கால ஒளின்னு வக்கால ஒளி சொல்லி வக்கால ஒளின்னு வக்கால ஒளி.
நான் ஒரு தரம்
ஏன் வக்கால ஒளி? வக்கால ஒளி, வக்கால ஒளி, வக்கால ஒளி சொல்ற வக்கால ஒளி.
தானே சொன்னேன். ஏய், நான் ஒரு தரம் தானே சொன்னேன். நீ என்ன வேலை பண்ற? குத்துறேன்னு வச்சுக்க. எதுக்காக சொன்ன?
எதுக்கு?
உனக்கு எனக்கு உறவு இருக்கு.
என்ன கிட்டி உறவா?
என்ன கள்ள தொடர்பு நான் சொல்றேன், அது இல்லையா. உனக்கு எனக்கு உறவு இருக்குன்னா நமக்கு ரெண்டு பேரும் சொந்தம் இருக்குது.
என்ன உறவு? என்ன சொந்தம்?
நீ வந்து எனக்கு யாரு தெரியுமா?
யாரு?
நீ ஐத்த மகன், நான் உனக்கு மாம மகன். அப்ப உறவு என்ன?
நீங்க அப்படி பார்க்க போனா நீங்க எனக்கு சித்தப்பா போற.
அப்படியே கிண்டி கிண்டி சித்தப்பன வரும் பெத்தப்பன்னு சொல்ல பாப்பா அவருக்கு.
பெரியப்பா.
சரியப்பா, நீங்க
சரியா சொல்றேங்க. நம்ம ரெண்டு பேருக்கு போற சகல அது அது வேண்டாம், அதை பத்தி பேசக்கூடாது, அதை விட்டுருங்கன்ட்டு.
என்ன முறை சொன்னீங்க? என்னமோ அண்ணே என்னமோ முறை சொன்னாங்க.
நீங்க மச்சான், நான் நீங்க எனக்கு மச்சான்.
மச்சான், உன் தங்கச்சியை தேடி
தாக்கோல உள்ள விடுக்க
தாக்கவங்கள உள்ள விட்டா
புள்ள வெளியே வரும்.
புள்ள வந்துருமா? உள்ள விட்ட உடனே புள்ள வந்துருமா?
ஆமா, இது என்ன மிஷினா?
ஆச்சரியமா இருக்குதே.
10 மாசம் கழிச்சு புள்ள வரும். இது குமரி பிள்ளை வருவாங்க.
யோ, நான் கேட்டது குமரி பிள்ளை வருவாள் அண்ணனே கேட்டேன்.
தாக்கா விடுங்கிறேன், விடுங்கிறேன்.
தாங்க விட்டுடுமா? போதுமா போதுமா வேமாருமா.
ஆஹா, என்ன ஏன் அப்படி? இந்தாம்மா,
அடி குடிய கெடுத்தவள.
இல்ல மாமா, கொசு கடிக்குது.
கொசு
கொசு கடிக்குதா?
கொசு வருது, கொசு வருது. என்ன பிரச்சனை நமக்கு?
அது என்ன இந்த ஊர் கொசு கொண்டில மட்டும்தான் கடிக்குமா?
வேணா விட்டுரு, ஓட்டுருவாப்புல.
என்ன நடக்குது வந்து?
வலிக்குதுங்க. இதை மட்டும் வலிக்கிற மாதிரி அடிங்க.
ஏய் ஏய், உன்னை தாண்டி அடிக்குது, உன்னைதான்.
வேற எதுக்கு அடிக்கிறீங்க?
உன்னை கல்யாணம்
எதுக்கு அதெல்லாம் வேணாம்.
அட, கல்யாணம் பண்ணிக்கோமா இல்ல கல்யாணம் பண்ணிக்கோமா?
விளங்கிரும்.
கல்யாணம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணுவோம்.
கல்யாணம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்கோமா?
எனக்கு இதுக்கு நீங்க சரி போடுவீங்களா?
உன்னை கல்யாணம் நான் செய்ய ஊர் கூட்டுவேன், என்ன ஊர் கூட்டுவேன்.
ஏய்,
நீ எல்லாம் ஒரு மனுஷனா? பொண்ணு தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்துறா, உன்னை கத்தியில குத்துறாங்கடா.
உனக்கு புண்ணுதான் நினைக்கிறேன்.
மாப்பிள்ள
ஏண்டா மோசக்கார உட்கார முடியும்? யார் தெரியுமாய்யா?
மாப்பிள்ள ஏமாத்துறாங்க.
ஏய், உன் வாய முடியா. அதே ஆள் நல்ல ஆளா கூட்டி வந்து விட்டே இல்லை. இந்த வேலையை பார்த்துட்டு அதோட
ஆஹா, தங்க எங்க கூட்டியாருடா?
புரோக்கர் நினைச்சாடி.
அண்ணே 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 அண்ணே,
அவர் குண்டிலேயே அடிக்கிறாங்க.
பரவாயில்லடா, உனக்கு நல்ல மனசா இருக்கே.
மாப்பிள, ஏய் நீ பொண்ணுக்காரன்னு சொல்லிட்டு ஏன் ஏமாத்தான்?
தங்க பசியமா. ஏய் பரவாயில்லையே. ஏப்பா வேடுவரே,
வா மரியாதையா மச்சான்.
மச்சான்
ஆனா ரொம்ப நல்லவனா இருக்கடா நீ.
மாப்பிள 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 இங்க வாங்க. மாப்பிள மாப்பிள,
உன் தங்கச்சி
அட இரியா, குண்டிய தேய்ச்சிக்கிற வலிக்குதியா?
நான் வேணா தேய்ச்சி விடட்டுமா?
யாரு தெரியுமாயா?
உன் தங்கச்சி தானே.
ஏன் சொல்லாத அந்த வார்த்தையை சொல்லாத.
எனக்கு
என்னை செத்து போன கூட சொல்லியா நான் செத்து போயிருந்தேன். அந்த வார்த்தை மட்டும் சொல்லாத ஐயா.
என்ன சொன்னாரு? என்ன சொன்னா?
அவன் என்னமோ சொல்ல வந்தானே.
என்ன சொல்ல?
மாப்பிள, அந்த வார்த்தையை மட்டும் சொல்ல, அந்த வார்த்தையை மட்டும் சொல்லாத, சொல்லாத, சொல்ல. இந்த அழகு தேவதையை பார்த்து உனக்கு மனசு
என்ன வேணும்? என்ன வேணும்னு சொல்லுப்பா.
மாப்பிள.
இரியா
நீ என்ன உறவுன்ற?
தங்கச்சியா?
தங்கச்சி
முன்னாவோட லேசா காமிக்கிற இப்ப முடிச்சா போட்டாங்க.
இவ்வளவு நாளா எங்கடா போன?
நீ என்னைய விட்டுட்டு எங்க போனேன்? அங்கிட்டு போன ஒரு குஞ்சி நடிப்பாரு
அவரை போய் குஞ்சு அடிக்கிறாங்க.
இழைச்சு போயிட்டியாடா தங்கச்சி, இழைச்சு அங்கிட்டு போகாத, அங்கிட்டு வந்துரு.
அண்ணா. ஆமா, நான் எங்க அப்பனை கூட
இலக்கிய வைக்கிறதுக்கு நான் எவ்வளவு சிரமப்பட்டேன் தெரியுமா?
இல்ல எறும்பு அடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். வேண்டாம் மாப்பிள்ள, என் தங்கச்சியை சின்னதுல பார்த்தேன்.
இப்ப நான் பெருசாக்கி வச்சிருப்பேன், நீ மனசு முடிச்சு தொங்கலாம் பாக்குறியா?
எனக்கு பெருசாக்குனியா, உனக்கு பெருசாக்குனியா?
உள்வாங்கிலே போயிட்டு இருக்கு.
இல்ல மாப்பிள்ள, சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்தேன்னு சொல்லு. மாப்பிள்ள மாப்பிள்ள கூப்பிடுங்க, கூப்பிடுங்க தங்கச்சியை.
தங்கச்சி
கூடலூரு குண்டுமல்லி ஆள பழிக்க வந்த வள்ளி.
வல்ல.
கூடலூரே குண்டு மல்லி வாட பிடிக்க வந்த வள்ளி, மாமா கொஞ்சம் தள்ளி, மாமா கொஞ்சம் தள்ளி, மாமா கொஞ்சம் தள்ளி, மாமா கொஞ்சம் தள்ளி. கூடலூரே குண்டு மல்லி வாட பிடிக்க மாங்கா மரத்துல மாங்காய பாரு, மாங்கா மறைச்சு வச்ச தேரு. ஓல உடைக்கல சேர்த்து அரைக்கல, திங்காம திங்க வந்ததாரு. வாங்க என் மாப்பிள்ளை வாடாத பூவு, நோகாம தொட்டெடுக்கும் நீரு. ஏக்கும் உடம்புல ஏக்கும் அடங்கல, எப்போது விட்டு விட்டு தாரு. அடி ஏத்துக்குள்ள சோலைக்குள்ள வேலை இருக்கு, இந்த சோலைக்குள்ள வாழைக்குள்ள வேலை இருக்கு. அது
கூடலூரு குண்டு மல்லி ஆள பறிக்க வந்த வள்ளி.
வாசல்
தங்கச்சி முதல்
என்னது இந்த தலையில எப்படி இருக்கு?
சூப்பரா. இப்படி பண்ணா அப்புறம் என்ன லைட்டு ரொம்ப சௌரியமா போச்சு.
சீ நீ அண்ணா வெடிச்சிருச்சு.
அண்ணே, நீங்க வரும்போது உங்க பேக்க பார்த்தா பெருசா இருந்துச்சா? இப்பதான் தெரியுது அதோட ரகசியம்லாம் என்னன்னு சொல்லிட்டு.
நைஸா இருக்கு நல்லா. எல்லாம் கரெக்டா, எல்லாம் கரெக்ட், எல்லா சீனும் கரெக்டா இருக்குமே.
அதெல்லாம் இருக்கு. அப்புறம் இந்த மாதிரி உங்க பொண்ணோட ஸ்கெட்ச் எடுத்து கட்டிட்டு இருந்தேன் என்ன ஆகும்?
சீ, உன்னோட என்ன கல்யாணமே ஆகல.
அதுல
சும்மா போங்க விட்டு. அது வந்துடும் கட்டுத்தரைக்கு.
இருங்க, அவன் எப்பவுமே தலையை போட்டு
அண்ணா மைசூர் போட்டு விடுங்க.
வாய் வாயில் தம்பி சூரி.
சார்ஜ் தெரியலண்ணே.
ஐயோ வருது
ஒரிஜினல் கிளம்பு ஊரி.
புரியாமட்ட மாதிரி வலிக்குது.
எறும்பு கடிச்ச பரவாயில்ல, தேள் கடிச்ச பரவாயில்ல, வந்துரு. போட்டு அடுத்து வீடியோ எடுப்போமா?
முன்னாடில இருந்து நீங்க பேசுறீங்களா? நீங்க யாரு கூட பேசுறீங்கன்னு தெரியல, யார் யாருன்னு கேட்க நீங்க சொல்லவே இல்லை. அரை மணி நேரம் எனக்கு பிரேக். என்ன ஒரே அமைதியா இருக்கு? எல்லாரும் இருக்கிறவங்க எல்லாம் எந்திரிச்சு போக போறாங்களே. நீங்கெல்லாம் போகாதீங்க. எல்லாரும் எந்திரிச்சு போறாங்க. எங்களை ஏன் அப்படி சும்மா நிக்கிறீங்க? வாங்குற காசு சும்மா என்ன ஒட்டுமாமா உடம்புல? எங்க ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்து நிக்கிறேன். என்னங்க அப்படி பேசுறீங்க?
இங்க பார்க்கலாம்.
என்னது பாரு,
அது என்னமா தெரியுது, எங்க பார்க்கலாம்.
அவங்க சொல்றாங்க சாமி பாப்போம். அண்ணன் சீனிவாசன்.
நீதாயே நீதாயே பொஞ்சாதி.
சரி, இருவரும் சென்று என்ன பண்ண போறீங்க?
ஆமாமா,
அவங்க வேலையை
ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்க.
இன்ன வரைக்கும் என்ன பண்ணா அதே பண்ண
அதை தான் பண்ண போறேன், வேற என்ன பண்ண போறேன்? ஓய்வு எடுத்துக்கங்க. இன்ன வரைக்கும் ஓய்வு தான் எடுத்துக்கிட்டா அந்த ஓய்வை தான் போய் எடுக்க சொல்றேன். போங்க.
போயிட்டு வரேன்.
ஒரு
நீதாயே பொஞ்சாதி என் மசுர புடி.
ஐயோ
ஆஹா,
அண்ணே, நீங்க சம்பாதிக்கிற காசு பூரா இதுதான் வாங்குனீங்களா?
மசுரே போச்சுமா.
வேற சொத்து சுகம் வாங்கி சேர்க்கலையா? ஐயோ, ஏன் இந்த ஆசை?
அடி ஊருக்குடிய கெடுத்தவள உள்ள போக சொல்லுவல.
நான் என்ன பண்ணாலும் உங்களுக்கு போறாமே இருக்கும்.
தலைய வலிக்குதாப்பா, போங்கப்பா.
தங்கச்சி
என்னடா ஒரு அப்படியே கைத்தாங்க அளவாவே கொண்டு போயிட்டு இருக்கிற?
சரி, அண்ணன் தங்கச்சினாலும் விடுறது இல்லையா?
என்னடா அது?
மாமா மச்சாங்கிறதான் சரி கிண்டல் பண்றீங்க.
கிடைக்கிற எனக்கு கிடைச்சிருக்கு.
என்னது?
ஐயா வேடுவரை வருக வருக வணக்கம். தாங்கள் யார், இங்கே வர வேண்டிய காரண காரியங்கள் என்ன, எதை பற்றிய விஷயங்கள் ஆடி வந்தீர்கள் என்பதை கூறவும் வந்த காரணம்.
வள்ளி மாது நான் தான். ஏன்
ஏய் என்னையா என்னையா என்னையா
என்ன
ஏன்
என்ன பேசுற?
உன் பேச்சு சரி.
ஏய், என் முதல்ல இருந்து எரிச்சுக்கிட்டே இருக்க.
மண்டை ஏய், நீ என்ன சொன்ன?
மண்டே மண்டே பழந்துருவேப்பா. ஏயா எதுக்கு தடுக்கிற?
என்ன சொன்ன? நீ என்ன சொன்ன?
என்ன என்ன
மாடக்காலம் தான் சொன்ன. இப்ப என் தங்கச்சி வண்டி மாட்ட காலங்கிற.
ஏய் வண்டி மாட சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அண்ணே உங்களுக்கு தான் காது கேட்காதுல, அப்புறம் ஏன் இம்சையை கூப்பிட்டீங்க?
வள்ளி மாதேன்னு. வள்ளி மாதே
நான் தான்
இவ்வழியாகவே ஒரு புள்ளிமான் வர கண்டதுண்டோ?
கண்டமுல்ல துண்டமுல்ல.
உள்ளபடியே எந்தன் உள்ளம் கவர்ந்தமா அதை மெல்ல பிடித்து கை கொள்ள வந்தேன். நான் அதை மெல்ல பிடித்து கை கொள்ள வந்தேன்.
அடுத்த வாத்தியார் சரிப்படுத்துங்க.
நான் அழகான எந்த பெண்மானிது அழகிடும் இளமையும் கூடுது.
எந்த பெண்மானது அழகிலும் இளமையும் கூடுது.
நினைத்தாலே நெஞ்சில் தேனோடுது, நினைவுகள் இனிமைகள் ஆகுது. பெண்மானம்மா இது என் மானம்மா,
பெண்மானம்மா இது என் மானம்மா,
நினைவில் நின்றாடுது. எனக்கு இதுக்கு பொருத்தம் தான். நம்ம மாமன சோலையில் மான்கள் வந்தது கொடுமா கொடுமா
கொடுமா கொடுமா,
மறைக்கிற முறையா
மறைப்பது முறையா?
கண்ணில் வந்தது எண்ணத்தில் வந்தது நினைப்பது சரியா? நினைத்தாலே அண்ணே நினைத்தாலே நெஞ்சில் தேனோடுது, நினைவுகள் இனிமகள் ஆகுது.
அப்படியே அங்கிட்ட அங்கிட்ட ஆடு. நினைத்தாலே எண்ணம் தேனோருது, நினைவுகள் அலைகளை மாற்றுது.
நினைத்தாலே நெஞ்சில் தேனோடுது, நினைவுகள் இனிமைகள் ஆகுது.
ஆஹா, அதேதான் அதேதான்.
பெண் மானம்மா அது என் மானம்மா,
பெண்மானம்மா அது என் மானம்மா,
நினைவில் நின்றாடுது. எனக்கு இதுக்கு பொருத்தம் தானமா? பவள சோலையில் வாழ்ந்து வந்தது தொடுமா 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 மறைக்கிற முறையா மறைப்பது முறையா? கண்ணில் வந்தது எண்ணத்தில் வந்தது நினைப்பது சரியா? வந்தாரை வாழவைக்கு வண்டமிழ்நாட்டிலே செந்தனைக்கு காவல் செய்யும் செழுத்தமிழ் செல்வியே, வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் வரவேற்பிற்கு நன்றி.
நன்றிக்கு நன்றி.
நான் இருப்பது கழுகுமாமலை.
இருக்கட்டும்.
என் தாய் தந்தை அரசு போல வள்ளிமலை. வேட்டை மார்க்கமா வந்த எனக்கு அழகான புள்ளிமானை கண்டேன். அது ஒரு நான் கூட, அது ஒரு நான் கூட முன்னு முன்னமாக ஓடி போனது.
எவ்வளவு தூரம்?
அவ்வளவு வேகம் பிடிக்கலாம்னு போறதுனால கொஞ்சம் தள்ளி நின்றுச்சு.
நல்ல வேகம். வேடுவரே, வேகமா இருக்கணும், அதே நேரத்துல விவேகமும் இருக்கணும். வேகம் மட்டும் இருந்தா பத்தாது, பிடிக்க முடியாது. விவேகமும் வேணும். என்ன பார்வை?
வேகம் மட்டும் வேணுமா, வேகம் வேணுமா?
வேகமும் வேணும், வீரமும் விவேகமும் வேணும்.
வேகமும் தேவையில்லை, வீரமும் தேவையில்லை, விவேகம் மட்டும் இருந்தா எல்லாமே சாத்தியம்.
ஆமா, அததான் நானும் சொல்றேன்.
அதுக்குதான் சொல்ல வரேன், நான் விவேகத்தோட தான் வந்திருக்கேன். குடிக்கணும்னு ஒரு ஆசை, அந்த ஆசையில வந்து அப்படியே மண்ணள்ளி போட்டுட்டான் உன் அண்ணன்.
ஐய, ஆசையில இருந்து மண்ணள்ளி போட்டாரு.
அதை நிராசை ஆக்கி விட்டான்.
நான் ஒரு விஷயம் பேசுற பெரிய இம்சையா இருக்கு.
கட்டி பிடிக்காம எனக்கு ஒரு ஆசை, தொட்டுக்கொள்ளலாம்னு பார்த்தேன், முடியாம போச்சே.
ஏன்
வாத்தியார,
பக்கத்துல வந்து பேசக்கூடாது, அது எனக்கு பிடிக்காத விஷயம். நீங்க அங்க நின்னே பேசலாம் தானே, அது பக்கத்துல பக்கத்துல வந்து பேசுறீங்க.
நடிக்கிறது இல்லையா?
என்ன நடிக்கிறது இல்லையா?
யாராவது நடிக்கணுமா?
நானும் வேடுவரை நிறைய சந்திச்சிருக்கேன். ஆனா நடிக்கிற வேடுவரை இன்னைக்குதான் பாக்குறேன்.
இவர் சும்மா
பாடுற வேடுவர், பேசுற வேடுவர், இவங்களையெல்லாம் நான் பாத்திருக்கேன்.
அப்படியே நிக்கிறது.
ஆனா நடிக்கிற வேடுவரை இன்னைக்குதான் பாக்குறேன்.
நீங்க இடையில பேச மாட்டீங்களா?
ஏன் அவர் சொல்லி கொடுத்தாரா உங்களுக்கு? அவர் சொல்லி கொடுத்துட்டு போனாரா உங்களுக்கு?
இல்ல நான் தொடையிலாவது தொடுங்களேன்.
கொன்னுடுவேன்.
என்னென்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இடையில பேசினாலும் பிரச்சனை, தொடையில தொட்டாலும் பிரச்சனை.
இல்ல இடையிடையே நீங்க பேசுறீங்கன்னா நல்லா இருக்கும். நான் தொட்டு பேசும்போது தொடு தொடு பேசுறீங்கன்னா அதுவும் அழகா இருக்கும்.
அதுதான் எனக்கு தெரியும்.
அதனாலதான் இந்த மகனை பிடிக்கிறங்கிற ஒரே ஆவலோட அப்படியே தாவில்லாம
வேகக்கூடாது, வேகக்கூடாது.
வேகம் தான் இருக்கலாம், ஆனால் பதறுதல் இருக்கக்கூடாது. பதறந்த காரியம் சிதறி போகும், பதறாத காரியம் சிதறாமல் இருக்கும்.
செதறும், செதறாது.
அதற்காக தான் கொடுத்துருக்கு. நீங்க காட்டுங்க, நான் பிடிச்சிக்கிறேன்.
பாரு, நோகாம நொகுச்சாப்பிட்டு ஆசைப்படுறீங்க.
அண்ணே அண்ணே, இப்படி ஒரு வாரம் நான் பிடிக்காம போனா என்ன அர்த்தம்? அது இந்த சாமி போக சொல்றேன், சத்தியம் பண்ணி.
என்ன ஐயோ ஐயோ, பகவானே பகவானே, பிரம்ம முகூர்த்தத்துல அப்படின்னு சத்தியம் பண்ணக்கூடாது. பகவானே பகவானே, மன்னிச்சுங்க மன்னிச்சு.
அடுத்து வந்து நானும் ராஜபாட்டு போடுறேன்.
எதுக்கு நீங்கள் பாட்டு பிடிக்கவா?
இல்ல நான் இல்ல நான் கேட்கிறேன், இல்ல இல்ல வாத்தியார் நான் கேட்கிறேன், நான் கட்டி பிடிச்சிதானே ஆகணும்,
இது ஆளுக்கு பிடிக்காதுன்னா என்னன்னு அர்த்தம்?
அதானே.
தொட்டு பார்த்து தானே ஆகணும்.
நீ எதுக்கு தள்ளியே நில்லுமா?
பணம் இருக்க பண்றோமா?
நீங்க ஏன் இப்படி நினைக்கிறீங்க?
இந்த அச்சம் மடம் நானும் பெண்களுக்கு அதிகம் உண்டு. ஆனா ஆண்களுக்கு வந்து இருக்கிற மாதிரி தெரியலையே ஒண்ணும். அந்த குணங்கள் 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 எங்க இருக்கு?
யார் சொன்னது? எல்லாமே
ஒரு தனியா நிக்கிற பொம்பளை பிள்ளைகிட்ட இப்படி வந்து நின்னு பேசலாமா? நீங்க வேகமா வந்திருக்கீங்க, பொறுமையா கேக்குறது பதில் சொல்லிட்டு நீங்க அப்புறம் போங்க.
ஏமா
மான எந்த இடத்துல பாத்தீங்க?
உள்ள இருக்கா? உள்ள
ஏன் இவ்வளவு நேரம் அஞ்சரை கடையில பாடுனீங்க, அஞ்சரை கடையில பேசுனீங்க, இப்ப மட்டும் உள்ள ஏன் அது மட்டும் சுதி குறையுது?
கேட்க வேண்டியது அப்படித்தானே கேட்க முடியும். எதை எதை எப்படி கேட்கணும், நைவா கேட்கணும்ல.
இதமா கேட்கணும், அதை பதமா கேட்கணும். அந்த பதமோட என்ன, இதமும் பதமும் சேர்ந்தா சதம் அடிச்சிருக்கணும்.
நல்லா சத்தம் அடிச்சிருவியா?
பாத்தியா அப்படி தரத்தான ஒரு மாதிரி பார்க்காதீங்க என்ன.
அது இனி முடியாது.
அது நான் இல்லை, அது அந்த ஆள் நான் இல்லை,
சதா அடிக்கிறது
சரிங்க, அவங்க கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்காங்க, நீங்க அதிகமா பேசுறீங்க, அட்டை தெரிஞ்சிருக்கீங்க.
இல்ல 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 இல்ல, எல்லாமே சரித்திரத்தில் எழுதப்பட வேண்டிய வார்த்தை
யாரு ஒண்ணு ஒண்ணு நான் பேசுறேன்.
எனக்கு இதெல்லாமா அது உங்களால முடியாது.
அதெல்லாம். ஆமா
அப்புறம் நீங்க மான் தேடி வராம அப்புறம் அவர் அப்படி பாரு.
ஏமா உள்ள இருக்குல்ல?
என்னங்க மான் அங்க இருக்கு, இங்க என்ன நடிக்க பார்த்துட்டு இருக்கீங்க?
இல்ல உங்கள்ட்ட பரிவா கேட்கிறேன்.
ஐயோ ரொம்ப பரிவு, ரொம்ப பணிவுங்க.
ஏன்னா இறக்கம் உள்ளவன் தான் மனுஷன்.
சரிங்க,
பெண் இறக்கப்படணும், ஆணும் இறக்கப்படணும்.
பணிகிறவனை நம்ப கூடாதுங்க, துணிகிறவனை நம்பலாம், அது வெற்றிக்கு அழகு. ஆனா ரொம்ப பணிஞ்சு போறவனை மட்டும் நம்ப கூடாது, கால் வாரி விட்டுருவாங்க. நல்ல ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
உயர்வுன்னு ஒண்ணு வந்துச்சுன்னா அதுல பணிவுதான்.
அது பசித்திரு, தனித்திரு, விழித்திரு.
ஆமா
பதவி வரும் பொழுது பணிவு வேணும், அவசியம் வேணும். உங்களுக்கு இப்ப என்ன பணிவு இருக்கு? உங்களுக்கு என்ன பதவி இருக்கு? பதவி எனக்கு இருக்கு, தலைவிங்கிற பதவி இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இருக்கு.
ஆமா ஆமா, வேட்டையில சிறந்தவன் நான்கிற பேர் இருக்குது, அந்த பதவி எனக்கு போதும்.
அதனால நான் கூட பணிஞ்சு பேசலாம். ஐயோ ஏன்னா காவல்ல திறந்த நானு எனக்கு இருக்கு, அந்த பதவி எனக்கு போதும்.
வேட்டையில கோட்டை விட்டுட்டு நான் நிக்கிறேன், அதுல ஓட்ட விட மாட்டேன் நானு.
காவல்ல நான் கோட்டை விடல, அதெல்லாம் நீங்க ஓட்ட விட்டாலும் சரி, நீங்க கோட்டை விட்டாலும் சரி, இந்த பேச்சு சித்தமாக்கு சிவமாக்கு சத்தம்.
பாத்தியார எவருக்கா பசித்திரு, தனித்திரு, விழித்திரு.
ஆமா,
நீங்க பதவி ஏற்றோன்னு என்ன இருக்கீங்க? பணிவா இருக்கீங்களா? எங்களுக்கும் தெரியுது.
அவரு பணிவா இருக்காரு, நீங்க பணிவா இருக்கு.
ஆமா, நான் அதை விட இல்ல, நான் அதை விட பணி இல்ல பாத்தியார நான் இல்ல
உங்களை மட்டும் நான் நம்ப மாட்டேங்கிறேன்ல, பள்ளத்துல தள்ளி விட்டுருவீங்க. யாரும் ஒருத்தங்க ரொம்ப சரிங்க, ஆம்பளை அழுகிறவனையும் பணிவா நடந்துக்கிறவனையும் நம்பவே கூடாது. ஏன்னா நடிக்கிறான்னு அர்த்தம். பொம்பளை கிட்ட அழுதுட்டான் அப்படின்னா அவன் ஏமாத்துறான்னு அர்த்தம்.
இல்லவே இல்லை.
அதனால நீங்க புரிஞ்சுக்கோங்க.
நீங்க என்னை சத்தியமா சொல்றேன், சத்தியம் பண்ணி வேணும் சொல்றேன்.
என்ன
இந்த பூமாதம்மன் மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், என்னை நீங்க நம்பலாம்.
நான் சத்தியம் பண்ணி சொல்றேன் உங்களை. நீங்க அண்ணனா தம்பியா, மாமனா மச்சனா, அத்தமா என்ன, நீங்க யாரு உங்களை நான் நம்புறதுக்கு? உங்களுக்கு உதவி செய்யலாம், ஆனா உங்களுக்கு செய்யக்கூடாது.
நான் உங்களோட கூட பிறந்தவன் நினைச்சுக்கீங்களா?
எதுக்கு? ஏன் தலையெழுத்தா உங்களை நான் கூட பிறந்தவன் நான் நினைச்சுக்கிறதுக்கு? நீங்க யாருன்னே தெரியாது, உங்களை எப்படி அண்ணன் நினைச்ச முடியும்?
இல்ல உங்களை நான் கூட பிறந்தவன் நினைச்சுக்கிட்டேன்.
வேண்டாம், நினைச்சுக்க வேண்டாம், வேணாங்க.
என்னன்னு ரெண்டு வேணும்னா எங்கேயும் ஓடுறோம் இல்ல என்னன்னு
அதானே
எங்கேயாச்சும் எங்கேயாச்சும் போங்க, ஆனா இங்க நிக்காதீங்க.
கேக்குறேன்.
என் காவலுக்கு தலையா தெரியுது.
அழகு ஆராதனை பண்ணாம எப்படி நான் போகட்டும்?
அழகு ஆபத்துன்னு சொல்லுவாங்க.
அழகு அழகுதான் சிறப்பு.
ஆபத்து, அழகு அழியக்கூடியது.
அழகு அழியலாம், ஆனா ஆராதனை செய்யப்பட்டு அழியணும். பூ இருக்குது, அழகான பூ இருக்குது, அதை சூடினால் பெருமை.
எல்லா மலர்களும் வந்து பெண்கள் சூடிக்கொள்வதில்ல, எல்லா மலர்களும் இறைவனை சேர்வது அல்ல.
ஆமா ஆமா.
எத்தனையோ மலர்கள் அழுகி கீழே விழுவதும் உண்டு, வாடி போவதும் உண்டு.
வாடாமல்லி
யாரு? நான் வாடாமல்லி எல்லாம் கூப்பிடல.
வாடாமல்லி.
இந்த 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 வசனம் மட்டும் எனக்கு ஒத்து வராது.
இல்ல இல்ல, என் மான் வாடாமல்லின்னு சொல்லு.
இந்த வாடாமல்லி வாடி மல்லி அது மட்டும் எனக்கு ஒத்து வராது. நீங்க அது
அதை தூக்கி இருந்தாலும் சரி, மண்ணிலே விழுந்தாலும் சரி, கல்லிலே விழுந்தாலும் சரி, மழையிலே விழுந்தாலும் சரி, வாடாமலே நிறம் மாறாது, அதோட குணம் மாறாது, தன்மையும் மாறாது, மாறவே மாறாது.
மானம்.
ஏமா உள்ள இருக்குல்ல,
என்னங்க என்னது? என்ன கேட்கும் போது எங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ஏன் வாத்தி பயமுறுத்துற?
அவர் தும்மல் வருதான், அதனால சகனம் சரியில்லை, அதனால நீங்க வீட்டுக்கு போயிட்டு திரும்ப வாங்க.
இல்ல இல்ல, பெண்ணிடம் பேசுறேன், ஆண் தும்முறார்.
அப்ப பெண் தும்மல், அப்ப பெண் துன்பம் போயிருவீங்களா?
சகல சரிதான். கொடுத்துருங்களே.
பாரு, வேர்வையா வழியுது. அது தொடங்கி முதல்ல ரொம்ப உழைக்கிறீங்க நினைக்கிற.
இல்லைங்க,
சொந்த உழைப்பு அப்படிங்கிறதுனால உழைப்பு அதிகம்.
இல்ல,
தனக்கு தனக்குன்னா உழைப்பு அதிகமாகுமா?
பார்த்த உடனே வேட்கை
யாருக்கு வேட்டையா இருக்கு? நீங்க பக்கத்துல வந்தாலே எனக்கு வேட்டையா இருக்கு.
வெக்க.
உங்க கால்ல எனக்கு சங்கு சக்கரம் இருக்கா?
ஏன் என்ன பிரச்சனை?
இல்ல நிக்கவே மாட்டேங்கிறீங்களா ஒரு இடத்துல.
அப்படி போய் குடிக்கலாங்கிற ஒரு ஆர்வத்துல
ஐயே, என்னங்க இது பெரிய இம்சையா இருக்கு. கால காத்தால ரொம்ப துடிக்கிறீங்களா என்ன?
துடிப்பு குடிக்கணுங்க.
எத பார்த்தா உங்களை பார்த்தா தெரியவே இல்லை.
மானே
அரண்பட்ட ராமனாலையும் மான் பிடிக்க முடியல, நீங்க எல்லாம் என்னத்தை பிடிக்க போறீங்க?
நான் கேட்கிறேன், இல்ல
மீன் பிடிக்கிறதுக்கு லாயக்கு இல்ல. என்னங்க?
மீன் வேடுவர மீன் பிடிக்க கூட லாய்க்கல.
பெண்களுக்கெல்லாம் இதே எண்ணமா? இல்ல இல்ல.